அவர் தேவப்பிரகாஷ் வந்து சேலம், சரிங்களா? சாங் பாடுங்கம்மா ஏதாவது. இல்லை, நான் பேசுவேன். அவர் பெங்களூர்காரர், அவர் கேட்குறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் எந்த ஊர்க்காரங்கன்னு கேட்குறாரு. வில்லன். அவர் பொறுமை இல்லை வினோத்து. கிராமத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பொறுமை இருக்காது. No time out, okay. அவங்களையெல்லாம் வந்து பிரபா வழிபோக்கன்னு என்னமோ கேட்குறாரு உங்கள் ரெண்டு பேர்த்திட்ட. டே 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 லூசு நண்பா, உன்னைத்தான் கொள்கிறேன்டா. யாரை கேட்குறீங்கன்னு தெரியல. வழிபோக்கன் பேரை போடுங்க. யாரோட பேரை போட்டு நீங்கள் கேட்குறீங்களோ அவங்க பேரை போடுங்க. அக்கா இவங்கெல்லாம் விடக்கூடாது அக்கா. அதாவது பிரபா, நம்ம லைவில் உட்காந்து பேசுகிறோம் இல்லையா, ஒரு லேடிஸ் வந்து ஒரு ஜென்ஸை பேசக்கூடாது. அவன் ஜென்ஸு வந்து ஒரு லேடிஸ்கிட்ட பேசுகிறானா, தேவப்பிரகாசும் வினோத்தும் ஜென்ஸு தானே, நம்ம படிக்கக்கூடாது. ஆனால் லைவில் வச்சு மெசேஜை போட்டு தள்ளலாம்ல, அவனுக்கு உரைக்கிற மாதிரி போட்டு விட்டோம்னா அவனே நம்ம வழிக்கு வந்துடுவான். சூப்பர் தேவப்பிரகாஷ். நான் அவங்கிட்ட பேசுகிறேன் சரியா? சென்னைக்காரர். சென்னையில் பேசாத கெட்ட வார்த்தையா? அடாடாடா, யாரெல்லாம் சென்னையில் இருந்திருக்கீங்க? யாராவது சென்னையில் இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். நான்லாம் கேட்டிருக்கேன். ஆட்டோக்காரிலேருந்து சாதாரண டூ வீலர்காரங்கலேருந்து கார்காரங்கலேருந்து ஏழை பணக்காரன் வித்தியாசம்லாம் பேசுவாங்க. அட கடவுளே, இதை படிக்கும் நண்பரான நீதாண்டா உன் ஊர் எது? என்னத்தான் கேட்குறீங்களா? என் ஊர் திருவண்ணாமலைங்க. திருவண்ணாமலை சரிங்களா? என்னோட சொந்த ஊர் திண்டுக்கல். பேடு கமாண்டு போடட்டும், நான் பார்த்துக்கிறேன் பிரபா.
கிராமங்களில் மேக்சிமம் வந்து பெண்களை பார்த்து யாருமே மட்டமாக பேச மாட்டாங்க. நம்ம டவுனில் இருக்கிறவங்க வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் பேசுவாங்க. அது கூட வந்து பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அது ஒரு தாயோட வளர்ப்பு என்னன்னு அப்போ தான் தெரியும். உண்மையாலுமே நல்ல விதமாக சொல்லி கொடுத்து தான் ஒரு தாய் வளர்த்துருப்பா. நீ வந்து இன்னொரு பொண்ணுக்கிட்ட போய் கெட்ட வார்த்தை பேசுகிறேன்னா உன்னோட கேரக்டர் என்னன்னு அந்த இடத்துல தெரிஞ்சிடும். போதுண்டா சாமி, இவன் என் நண்பனா? வழிபோக்கன், நீங்கள் யார்கிட்ட கேட்குறீங்கன்னே தெரில. முதல்ல யார்கிட்ட கேட்குறீங்களோ அவங்க பேரை போடுங்க. அப்போ தான் அவங்க பதில் சொல்லுவாங்க உங்களுக்கு, சரிங்களா? நீங்கள் நண்பன்னு போட்டிங்கன்னா யாரை கேட்குறீங்கன்னே எங்களுக்கு தெரியல. தெரியாமல் வந்து விட்டேன்டா நண்பா, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். ஏன்னு கேட்டிங்கன்னா வழிபோக்கன் நான் தான் சொல்லிட்டேன். வினோத் வந்து சென்னை, தேவப்பிரகாஷ் வந்து சேலம், நான் திருவண்ணாமலை. என்னோடய சொந்த ஊர் திண்டுக்கல். இன்னும் இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு தெரியணும்னு எனக்கு தெரியல. அப்போ கிளம்பு. அவருக்கு நானும் இதோட 3 டைம் சொல்லிட்டேன். நான் எத்தனை தடவை தான் வந்து மென்ஷன் பண்ணுறது? வழிபோக்கன் உங்களுக்கு தான் சொல்கிறேன் நான்.